Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL தினம் தினம் அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. அந்த அப்டேட்ஸ் என்னென்னு தினம் தினம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம Cricket Only சேனலில். ஸோ இன்றைக்கி என்ன மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்குன்னு நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக சந்தோஷ் இருக்காரு. சந்தோஷ், இன்றைக்கி என்ன அப்டேட் வந்திருக்கு?
ஆமாம், நம்ம டெய்லியும் ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். அங்கே வராரு போகிறாரு வராரு போகிறாரு வந்துட்டாரு, இந்த நெட்ஸ் ப்ராக்டிஸ் நடத்திக்கிட்டு இருக்காருங்கிறாங்க. இப்போ கேட்டால் இப்போ தான் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டு இருக்காருங்கிறாங்க. ஒரு மாதிரி அந்த கூவத்தூர் அரசியலில் வந்துட்டு அவர் வெளில வந்து இவரோட ஜாயின் பண்ணிட்டாரு, இவர் அவரோட போய் ஜாயின் பண்ணிட்டாருங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு 3 டீம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அறிக்கையாகவே வெளியிட்டாங்க. என்னென்ன டீம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், GT, LSG. இப்போ நம்ம பஞ்சாப் எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாப் வந்துட்டு கைலி ஜேமிசனை வந்துட்டு இன்ஜூர்ட் லாக்கி ஃபெர்கியூசனுக்கு பதிலாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னா ஃபெர்கியூசனோட லாஸ் வந்து பஞ்சாப்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால டிசைட், ஏன்னா அவ்வளோ ஒன்றும் அவர் இம்பேக்ட் வந்து ஏற்படுத்தலை பஞ்சாப்ல.
நிறையா மேட்ச் விளையாடல. அவர் ஆல்ரெடி பாதி மேட்ச்லேயே இன்ஜுரி ஆகி போயிட்டாரு. சென்னை மேட்ச்ல மட்டும் விளையாடினான்னு நினைக்கிறேன் IPL.
யா ஸ்டார்ட்ல இருந்தாரு, பட் அதுக்கப்புறம்
அதில் நல்லா பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் எந்த மேட்ச்லையும் இல்லை. ஸோ அவரோட இழப்பு பெருசாக இருக்காது இந்த இதுக்கு. அதுக்கப்புறம் LSGயில் பார்த்தீங்கன்னா வில்லியம் ஓரூக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
எந்த team player bro? William.
LSG
ஆஹா, அவர் நேஷனல் அப்படியா?
New Zealand.
இல்லை, இது இப்பெல்லாம்
William O'Rourke நீங்கள் எப்படி மறந்தீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, எல்லாமே வந்து இப்போ அப்படிதான்
ஒயிட் வாஷ் பண்ணிட்டு போனாங்க நியூசிலாந்து, ஞாபகம் இல்லை.
வர வர நேம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு. அட் the same time வந்துட்டு இப்போ நிறைய பிளேயர்ஸ் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிளேயர் இருப்பாங்க, 5 பிளேயர் இருப்பாங்க, அப்படியே அவங்கள வச்சே நம்ம பேசி பேசி மெயின்டைன் பண்ணி போயிடலாம். இப்போலாம் அப்படி இருக்க மாட்டேங்குது.
இவர் யாரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வராருன்னு பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ்.
மயங்க் யாதவும் இந்த வருஷம் ஸ்டார்ட்லேருந்து எதுவும் இது இல்லை.
ஆமாம், அதுக்கப்புறம் இடையில கொண்டு வந்தாங்க ஷர்துல் தாக்கூர். கொஞ்சம் ரன்னு நிறையா லீக் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரை எடுத்துகிட்டு வந்தாங்க. IPL ஷார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஜுரிங்கிறதுனால தான் அவரை உள்ளே எடுத்துகிட்டு வர முடியல. அப்புறம் பாதியில் வந்தார். வந்தும் ஒன்றும் பெருசாக இம்பாக்ட் பண்ணலன்னு வச்சுங்களேன்.
மயங்க் யாதவ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவரோட பேஸை பார்த்துட்டு கண்டிப்பாக இவர் இந்தியாவோட பிரைட் ஃபியூச்சர் அப்படி இப்படின்னாங்க. பட் பாவம் அவர் பாதி நாள் இன்ஜுரி, NCA தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். NCA போய் தன்
இல்லை, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வரும். பட் ஆனால் இவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபேஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இவருக்கு இன்னும் இன்ஜுரி கன்சர்ன் அதிகமாகவே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறையவே பார்க்க முடியுது. அடுத்து எந்த டீம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க?
அதான் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் வந்துட்டு குஷால் மெண்டிஸை வந்து ஜாஸ் பட்லருக்கு பதிலாக சைன் பண்ணியிருக்காங்க. நம்ம கேட்கலாம், என்னடா Jos Buttler வந்துட்டாரு, இப்போ ஆடிட்டு இருக்க ஆட போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. May 25 வந்து பார்த்தீங்கன்னா GTக்கும் CSKக்கும் மேட்ச் இருக்கு. அது வரைக்கும் லீக் வந்து GTக்கு இருக்கு. ஸோ இவர் 26 வரைக்கும் இருப்பார்.
Jos Buttler வந்து அவருடைய கடமையை வந்து ஒரு லீக் வரைக்கும் தன்னால் முடிஞ்சதை முயற்சி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்த ரீப்ளேஸ் வந்து குசால் மெண்டிஸ் பண்ணுறாரு. குசால் மெண்டிஸை வந்துட்டு 75 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க.
அப்போது Buttler ரீப்ளேஸ் பண்ண ஒரு ஆளை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கன்ஃபார்ம் லிஸ்ட்டில்.
ஆமாம், ஆனால் ரீப்ளேஸ் பண்ணுவாரே தவிர அந்த அவர் கொடுத்த அந்த பொட்டன்ஷியலை ரீப்ளேஸ் பண்ணுவாராங்கிறது டவுட்டாக தான் எனக்கு தோணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பண்ண பார்ப்போம், அதை கிரவுண்டில் பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் அவர் எடுத்தது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க, நம்மளும் பேசலாம் அதை பற்றி. Will jack வந்துட்டாரு. அவரோட அந்த ஆன்போர்டு அந்த இதை பார்க்க முடிஞ்சுது, அவங்க சோஷியல் மீடியா பேஜில் போட்டிருந்தாங்க.
ஓகே.
அது மாதிரி Romario Shepherd அவர் விளையாடுவாரா இருப்பாரா அப்படின்னு நம்ம ரொம்ப கேள்விகள் எழுந்துட்டு இருந்த ஒரு இடத்துல Romario Shepherd வந்து நேஷ்னல் டியூட்டியையும் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த IPL வந்து RCBக்காக விளையாடிட்டு இருக்காரு இப்போ இந்த IPLல. ஸோ டோட்டலாக இந்த IPL முடிகிற வரைக்கும் அவர் வந்து இருந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு போவார் அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸ் வந்திருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க போகுதுங்கிறது தெரியல.
இப்போ ஷெஃபர்டுமே வந்து இருப்பாரு இல்லை அயர்லாந்து மேட்ச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் கன்ஃபர்மேஷன் நாலுலேருந்து தான் தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Josh Inglis and Marcus Stoinis அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு குரூப் ஸ்டேஜ் மேட்ச்ல மட்டும் இருப்பாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பஞ்சாப்
வராங்களா? ஸ்டாயினிஸ் வராரா? அவர் தான் ஏதோ இந்த வார் சுச்சுவேஷன் இதெல்லாம் திரும்பி ரிட்டர்ன்.
அவர் Starc, Hazlewood எல்லாரும் 4 பேரும் தான் சேர்த்து சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா Hazlewood வந்துட்டாரு.
எனக்கு தெரிஞ்சு ரிக்கி பாண்டிங் ஃபோனை போட்டு நம்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மேபி
ஒழுங்கா வந்தே ஆகணும். ஏன்னா ஏற்கனவே டீம் அவங்க எனக்கு தெரிஞ்ச ஸ்ரேயாஸ் ஐயரும் ரிக்கி பாண்டிங்கும் இந்த டீமை எப்படியாச்சும் ட்ராஃபி வின்னிங் டீமாக மாற்றணுங்கிறதுக்கு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக என்ன வேணால் இறங்கி பண்ணியிருக்கலாம்.
நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா பேசியிருந்தோம், இந்த ரீஷெட்யூல் பண்ணதுக்கு அப்புறமா நிறையா ஃபாரின் பிளேயர்ஸ் அவைலபிளாக இல்லை அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். பட் ஆனால் இப்போ அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா DC.
ஆமாம், ஒரு நாள் இடைவெளியில அப்படியே அந்த அந்த இடத்த வந்து DC பிடிக்கிறாங்கன்னு தான் தோணுது.
அந்த இடத்த DC பிடிக்கிறாங்க. ஏன்னா போன பிளேயர் யாருமே வந்து அவைலபிளாக இல்லை, வரல அப்படிங்கிற நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம Mitchell Starc, ஜேக்கு இவங்கெல்லாம் வந்துட்டு வரலை, கிளம்பி போனவங்க திரும்பி வரல அப்படிங்கிறத அவங்களோட அன்அவைலபிலிட்டியை வந்து சொல்லிட்டதா நம்ம சொல்லியிருந்தோம். ப்ளஸ் இப்போ ஜேக்குக்கு பதிலாக வந்து முஸ்தபிசுரை எடுத்ததே பெரிய கதையாக போயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா BCCI கிட்டேயும் இன்ஃபார்ம் பண்ணல, அவங்க பங்களாதேஷ் போர்டுக்கிட்டேயும் எங்கள்கிட்ட எதுவும் NOC வாங்கலைன்னு சொல்லி அது ஒரு பஞ்சாயத்து போய் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் தான் அவருக்கு NOC கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் UAE கூட T20 இருக்கான் பங்களாதேஷ், அதுக்கு ஒழுங்கா நீ வந்துடணும் அப்படின்னு மிரட்டியே கொடுத்துருக்காங்க பங்களாதேஷ் போர்டு.
அதோடு இல்லாமல் ஸ்டப்ஸும் வேற லீக் ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருப்பார் அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
ஆமா, அதுதான் ஆல்ரெடி அந்த பெருங்கதை போயிட்டு இருக்கு. 25 வரைக்கும் என்ஓசி, அது வரைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணிட்டு வாங்க,
ஆமாம், எங்கே வேணா இரு, என்ன மேட்ச் வேணா விளையாடு, என்ன லீக் வேணா விளையாடுன்ட்டாங்க. அதோட இல்லாமல் ஃபேப் வந்து இந்த IPL முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக அவைலபிளாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு.
25 வந்துரு.
பட் ஆனால் ஃபேபுமே நம்ம பார்த்தோம்னா அவர் அவைலபிளாக இருந்தாலும் உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஆமா, அவர் கடைசியா ஃபுல்லாவே இன்ஜுரிஸ் அப்படி தானே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 2 மேட்ச் என்னமோ ஆடினாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருடைய இது வந்து ரொம்ப பெரிய DC க்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாவே இருந்துச்சுல, அவருடைய அந்த ஓப்பனிங் ஸ்டார்ட் இல்லாதது.
ஆமாம், அவர் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பெருசாக சோபிக்கலை.
அந்த சைடு ஜேக்கும் வந்துட்டு சரியாகணும்.
அதுக்கப்புறம் தான் அபிஷேக் போரலை டாப்ல கொண்டு வந்தாங்க. கருண் நாயரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சு அடிச்சு பிரித்து எடுத்தாரு, செஞ்சுரிலாம் போட்டார். பட் அதுக்கப்புறம் பெருசாக
அந்த டியர் கிரிக்கெட் தானே, டியர்
அது எப்போதுமே கிரிக்கெட்ல நடக்கிற ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான் அது. இந்த வாட்டி
ஜெர்சி மூவி மாதிரி அவருக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சி dear cricket give me one சான்ஸ்னாரு. உண்மையிலே ஒரு சான்ஸ் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு, டொமஸ்டிக்லேயும் நல்லா பண்ணியிருக்காரு. மேபி அந்த WTC இந்தியாலையுமே அவர் அந்த இடத்துல, அதாவது 4வது இடம் இருக்குல்ல, நம்பர் 4ல அவரை பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
பார்ப்போம், கிடைச்சா நல்ல விஷயம்தான். ஏன்னா டன் ஆஃப் ரன்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ ஏன்னா இந்தியன் டீமுக்குள்ள திரும்ப வரணும் அப்படிங்கிறது அவரோட கனவாகவே இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு ஏதாவது பார்த்தீங்களா?
இப்போ CSK ஃபேன்ஸ்க்கு வேணால் ஒரு அப்டேட் கொடுக்கலாம். என்னடா இவங்களுக்கு நீ அப்டேட் கொடுக்கறது அப்படின்லாம் கேட்க வேணாம்.
கொடுத்து ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்
பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம எல்லா டீமையும் பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம், இவங்களை பற்றி பேசவே இல்லை. நம்ம ஒரு ஒரு அப்டேட்லேயுமே CSK பற்றி பேசவே இல்லை. பிளேயர்ஸ் அவைலபிளில் பார்த்தீங்கன்னா அகமட் இருக்காரு, நூர் அகமட் இருக்காரு, Matheesha Pathirana, Dewald Brevis, Devon Conway இருக்காங்க. அப்படியே பிளேயர்ஸ் not அவைலபிளில் பார்த்தோன்னா Jamie Overton, Sam Curran, Rachin Ravindra, Nathan Ellis இவங்கெல்லாம் இல்லை.
ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாரும் இருந்துமே வந்து
இல்லை, அவங்க ஆல்ரெடி இல்லை.
இல்லை, இவங்கெல்லாம் டீம்ல இருந்தப்பவுமே அவைலபிளா இருந்தப்பவுமே இந்த சீசன் அவங்களுக்கு பெருசா கை கொடுக்கல. இப்போ இவங்கெல்லாம் இல்லை, எப்படி இருக்க போகுதுங்க தெரியாது.
இன்னொருத்தர் இருக்காரு, அவரையும் கொஞ்சம்
இன்னும் 2 மேட்ச் இருக்கு. இப்பதான் ஒரு வெற்றியை பதிவு பண்ணாங்க. சென்னை ஃபேன்ஸுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இல்லை, இன்னொருத்தர் இருக்காரு, அப்படியே அவரையும் கொஞ்சம் ஊருக்கு அமுச்சு விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
பார்ப்போம், அது நமக்கு நம்ம கையில இல்லை அந்த முடிவு எதுவுமே. இப்போ என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு நிறைய பேர் ரீப்ளேஸ் எடுக்கிறாங்க, நிறைய பேர் இன்ஜுரியிலேருந்து வெளில போயிட்டாங்க, நிறைய பேர் அவைலபிள் இல்லைன்ட்டாங்க, நேஷ்னல் டியூட்டி இருக்கு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நிறையா அங்கே பெஞ்சில் நிறையா வெயிட் பண்ணி தண்ணி கொடுத்துக்கிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறையா பிளேயர்ஸுக்கு இந்த IPLல நிறையா வாய்ப்பு கிடைக்கும் இதுக்கப்புறம் நடக்க போகிற மேட்சஸ்ல. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கண்டிப்பா எல்லாருக்கும் கிரிக்கெட்னு வந்துட்டா சான்சஸ் இருக்கணும், கிடைக்கணும். நான் எப்படியாச்சும் ஒரு மேட்ச் விளாண்டுட்டு அதில் நான் என்னை ப்ரூவ் பண்ணி காட்டி நானும் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்காக இந்தியாவில் இருக்கிற ஒரு யங்ஸ்டரோட கனவாக இருக்கும். நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் எடுத்தாலும் ஒரு அதில் அட்லீஸ்ட் ஒரு 80 to 90% of யங்ஸ்டர்ஸோட ஸ்டார்டிங் கனவாகவே வந்து ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுங்கிறத தாண்டி ஒரு இந்தியா ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்க ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்டெப் ஆஃப் சான்ஸ் அப்படின்ற போது கிடைக்கிறது நல்லது தானே.
டெவன் கான்வே, ரச்சின் இவங்க ஃபெயிலியர் ஆனதுனால தான் ஆயுஷ் மாத்ரேன்னு ஒரு யங்ஸ்டர் வந்து இப்போ நிறையா பேசப்பட்டுட்டு இருக்காரு. அது மாதிரி சஞ்சு சாம்சன் அவர் இன்ஜுரின்னு அவர் விளையாடாததுனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா சூரியவன்சி வந்து வெளில தெரிய வந்தார். ஸோ இந்த மாதிரி நிறையா யங்ஸ்டர்ஸுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சி அவங்க நிறையா சாதிச்சு இப்போ நிறையா பேசிட்டு இருக்கோம் நம்ம அவங்கெல்லாம் பற்றி. அந்த மாதிரி இன்னும் நிறையா பிளேயர்ஸ் வந்து பெஞ்சில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸை பேர் கூட இன்னும் நிறையா பேருக்கு தெரியாது. இந்த வாட்டி நிறையா தெரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குல்ல.
அதான் ப்ரோ, நம்ம இப்படி ரொம்ப அதுக்குன்னு எல்லாரையுமேவும் விளையாட வச்சிட முடியாது. மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 15 தான் ஸ்குவாடு. அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிற பிளேயரே நீங்கள் வந்து ஹோட்டல்லையோ இல்லை அவங்க இருக்கிற கேலரியில தான் உட்கார வச்சுருப்பாங்க. 15 பேர் டக் அவுட்ல நீ 15 பேர் தான் இருக்கணும், 15 பேர், அப்புறமா ஸ்டாஃப்ஸ் இவ்வளோ தான் இருப்பாங்க. இதுதான் பொதுவாக IPL இது சான்சஸ். அதான் கொஞ்சம் இப்படி இப்படி மாறிட்டு இருக்கும்போது சான்சஸ் கிடைக்கிறது நல்லது. பட் அதுக்குன்னு மேட்சுக்கு மேட்சும் மாத்திட்டு இருக்க முடியாதுல்ல.
பார்ப்போம் எந்த பிளேயர்ஸுக்கெல்லாம் யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதில் எவ்வளோ பேர்
இல்லை மேபி அதான் இந்த 16 மேட்ச்ல ஒரு சூப்பர் ஸ்டார் கிரியேட் ஆகலாம் கண்டிப்பா. இந்த 16 லீக் 17 லீக் மேட்ச்ல யாரோ ஒருத்தர் கண்டிப்பா சான்ஸ் கிடைக்கப்பட்டு அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகலாம். அவரை வந்து அடுத்த சீசன்ல நல்லாவே ஆப்ஷன் பண்ணலாம். நிறைய சான்சஸ் இருக்கு, பார்ப்போம்.
இன்னும் ஒரு அப்டேட் இருக்க மறந்தாச்சு. என்னன்னா ஜானி பேர்ஸ்டோ அவர் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு வரதா ஒரு
வில் ஜாக்ஸ்க்கு பதிலாக
தகவல் வந்து பேசப்பட்டுருக்கு. ஏன்னா வில்ஜாக்கும் இப்போ வந்து ஆன்போர்டு ஆயிட்டார் இந்தியாவுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே சோஷியல் மீடியா பேஜில் போட்டிருந்தாங்கன்னு. அவரோட அவைலபிலிட்டி இந்த லீக் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பேரிஷாவை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற திங்கிங்கில் இருப்பாங்க. பேரிஷாவை எடுத்தது ஒரு நல்ல மூவாக இருக்கும். ஏன்னா ரயன் ரிக்கல்டன் இல்லாத ஒரு இடத்துல ஓப்பனராக அவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஓப்பனிங் பேட்டா
நல்லா ஹார்ட் ஹிட்டர், கீப்பரும் அவர், ரயன் ரிக்கல்டனும் keeper.
ரிக்கல்டன்.
So like to like replacement மாதிரி இருக்கும். பட் ஆனால் இன்னும் கன்ஃபர்மேஷன் நியூஸ் வரல. பட் ஆனால் தகவலாக வந்திருக்கு. இவ்வளோ நேரம் IPL update கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றி.